வணக்கம், இது ஜென் டாக்ஸ். நேற்று news18 சொல்லதிகாரம் நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதுல பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து GK Nagaraj, Dravida Munnetra கழகத்திலிருந்து ராஜீவ் காந்தி வழக்கறிஞர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு, பொன் வில்சன், ரவீந்திரன் துரைசாமி இவர்களோடு நானும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றேன். 2026 தேர்தல் களம் வந்து மும்முனை போட்டியாக இருக்குமா அல்லது பலமுனை போட்டியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த உரையாடல் இருந்தது. நான் என்னுடைய பார்வையை வெளிப்படுத்தினேன். அதுல கடைசியாக கிளைமேக்ஸ்ல ஒரு நிகழ்வும் நடந்தது. அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த ஜென் டாக்ஸ். அதாவது 2026 தேர்தல் களம் மும்முனை போட்டியாக இருக்குமா அல்லது பலமுனை போட்டியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து என்ன தோன்றுகிறதுன்னா, இருமுனை போட்டியாக இருக்க வாய்ப்பில்லை. இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஏதாவது ஒரு அணியில வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக தெரியல. விஜயை வரைக்கும் விஜயையோ அல்லது சீமானையோ AIADMK பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு பேசுறாங்க. ஏதாவது சீமான் வந்து தன்னுடைய நிலையை தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார், வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. வெளியிலிருந்து கேட்டலிஸ்டாக செயல்படக்கூடிய சில பிரமுகர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி தந்தியில பேசும்போது இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல்வேறு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. சீமானை எப்படியாவது அந்த அணிக்குள்ள, AIADMK அணிக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திடணும், பாஜக அணிக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திடணும்னு முயற்சிகள் நடப்பதாக தெரியுது. இதுல இருந்து அவர் வருவாரா? இந்த கேள்வியை என்கிட்ட ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் தனியாக தான் நிற்பேன், எத்தனை முறை சொல்லியாச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கடைசியில ஏதாவது ஒரு ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை வச்சு ஆட்களை கொண்டு வர முடியுமான்னு முயற்சி பண்ணி பாக்குறாங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியல. அல்லது விஜயும் சீமானும் வேறு வழி இல்லாமல் சேர்வார்களா? அப்படி சேர்ந்தால் அது மூன்று அணிகளாக மும்முனை போட்டியாக மாறிடுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா நாலு முனை போட்டியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் இப்போதைக்கு தெரியுது. பட் இன்னும் 10 மாதத்திற்கு மேல இருக்கக்கூடிய சூழல்ல எது வேண்டுமானாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் இது பொதுவாக இதை வந்து எப்படி பார்க்கிறேங்கிறத நான் அங்க குறிப்பிட்டேன். இந்த விதிகளின்படி சாதாரணமாக பார்க்கிற பார்வையின்படி இது வந்து பலமுனை போட்டியாக இருக்கு. திமுக தலைமையில ஒரு அணி, AIADMK பாஜக ஒரு அணி, விஜய் தலைமையில ஒரு அணி, நாம் தமிழர் தலைமையில ஒரு அணி, அல்லது நாம் தமிழர் விஜயும் தனித்தனியாக அவர்களே போட்டியிடுகிறார்கள். 4 முனை போட்டி உறுதியாக இப்ப கண்ணாடி தெரியுது. கோட்பாடுகளின்படி சமூக நீதியை முன்னிறுத்துகின்ற ஒரு கூட்டணி ஒரு பக்கம், இந்துத்துவ கொள்கைகளை முன்னிறுத்துகின்ற ஒரு கூட்டணி ஒரு பக்கம். AIADMK அதுல இல்லையான்னு கேட்டீங்கன்னா, AIADMK கிட்டத்தட்ட தங்களுடைய நிலைப்பாடுகளை விட்டு பாஜகவோடு சேர்ந்து வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு என்று கொள்கை எதையும் அவங்க வலியுறுத்த முடியும்னு தோணல. அதனால அவங்க வந்து பாஜக கூட்டணிக்குள்ளதான் இருக்கிறாங்க.
வெளிப்படையாக எதிர்ப்பது போல் எதிர்த்தாலும் உள்ள வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகளை எதிர்க்கக்கூடிய வலிமை அவர்களுக்கு இல்லை. அதனால மௌனமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கு. கடந்த காலத்துல கூட்டணியில இருக்கும்போது அவங்க கொண்டு வந்த விஷயங்களை அதை எப்படி ஆதரித்தார்களோ அதே நிலைமை தான் தொடரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால ஒன்னு திமுக அணி சமூக நீதியை முன்னிறுத்தக்கூடிய அணி, இரண்டாவது பாஜக அணி, மூன்றாவதாக நாம் தமிழர், Tamil தேசியத்தை பேசுகின்ற ஒரு அணி அப்படின்னு மூன்று தான் கோட்பாடுகள் இருக்கு. தவெக தனியாக எதையும் முன்னிறுத்தல, அவங்க எல்லாம் கலந்த கலவையாக இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய ஐடென்டிட்டி வந்து பெரியதாக பேச வேண்டியது இல்லை அப்படின்னு. வாக்குகள் இருக்கலாம், ஆனா இருக்கா இருக்கு இல்லையாங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் எந்த கோட்பாட்டையும் தனியாக உயர்த்தி படிக்கவில்லை, எல்லாம் கலந்த கலவையாக ஏராளமான வழிகாட்டிகள், கொள்கை தலைவர்கள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்லாம் அவங்க வந்து பல முனைகள்ல இருக்கிறதுனால அவங்களுக்கென்று ஒரு ஐடென்டிட்டி இருக்கிறதாக நான் நினைக்கல. அதனால கோட்பாடுகளின்படி மூன்று அணி அப்படின்னு தோன்றுகிறது. இன்னும் ஒரு பக்கம், இன்னும் ஒருபடி மேல போனா உணர்வுகளின்படி பார்த்தா அது இரண்டு அணிகள் தான். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சி எந்த சூழலிலும் Tamilnadu க்குள்ள ஆட்சி அமைக்க வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறத உறுதியாக கொள்கையாக ஏற்றுக்கொண்டவர்கள், உணர்வாக கொண்டவர்கள் ஒரு பக்கம். திமுகவை எப்பாடுபட்டேனும் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற உணர்வு கொண்டவர்கள் ஒரு பக்கம். இந்த ரெண்டையும் கலந்த கலவையாக யார் யார் இருந்தாலும் அவங்க வந்து களத்தில் கடைசி 2 நாட்கள்ல அவங்களுடைய முக்கியத்துவம் குறைந்து போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிரைமரி கண்டென்டர்ஸ் 2 பேர் தான் வந்து முன்னணியில இருப்பாங்க. மற்றவர்களுடைய இருப்பெல்லாம் தங்களுடைய ஒரிஜினல் மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல என்னென்ன வலிமையை பெற்றிருந்தார்களோ அந்த வலிமை கூட கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த நிலை தான் இரண்டு அணின்னு தான் கடைசியில வந்து நிற்கும். அப்போ பாஜகவை உள்ளே அனுமதிப்பதா, ஆட்சிக்கு அனுமதிப்பதா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜக தலைமையிலோ அல்லது AIADMK தலைமையில பாஜக உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கூட்டணி ஆட்சியை அனுமதிப்பதா அப்படிங்கிறது ஒரு முதன்மையான கேள்வி. அந்த கேள்வியை ரெப்ரசன்ட் பண்றது திமுக கூட்டணியாக இருக்குது. திமுகவை எப்பாடுபட்டாலும் ஆட்சியிலிருந்து இறக்கணும் அப்படின்னு சொல்றது இன்னொரு அணியாக இருக்குது. இந்த ரெண்டு தான் ப்ராமினென்டா முதன்மையான அணியாக நிற்கும். இன்று பார்க்கக்கூடிய நிலைமையில அதுதான் முதன்மையான அணியாக நிற்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு மேல அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ப்ரப்போசிஷனை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல தேச நலனா சொந்த நலனாங்கிறது தான் முக்கியம்னு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பேசிய ஜி.கே. நாகராஜ் சொன்னாரு. அவர் வந்து திமுக அரசின் மீது சில குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தாரு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது, பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னாரு. எனக்கு அதுல அந்த NCRB data எல்லாம் அவர் சொன்னதற்குரிய விஷயங்களை வலியுறுத்தவில்லை. அது எல்லாம் ஒரு இமேஜ், ஒரு நேரட்டிவ் மூலமாக அப்படி திரும்ப திரும்ப பேசுவதன் மூலமாக அப்படி ஒரு சித்திரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வர முயற்சி செய்யறாங்க. இந்திய அளவுல மாநிலங்களோடு எல்லா மாநிலங்களோடும் ஒப்பிடும்போது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி நடத்தக்கூடிய இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்க இல்லை, Tamilnadu ல இல்லை. அது தவிர தென் மாநிலங்கள்லயே அந்த மாதிரி இல்லை. அப்போ அதுக்கு என்ன காரணங்கிறது தீவிரமாக அவங்க தான் ஆராயணும். ஆனா இங்க வந்து அதை வச்சு பெரிய அளவுல Politics பண்றாங்க. அவ்வளவு. இங்கு நடக்கவே இல்லையா, நில்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா நில்னு இங்க யாரும் சொல்லல. குற்றங்கள் நடக்குது, தனி மனிதர்கள் செய்யக்கூடிய குற்றங்கள் நடக்குது, அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. அதுவும் இல்லாம இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். ஆனாலும் மனிதர்கள் தவறு செய்கிறார்கள், குற்றங்களை செய்கிறார்கள், அதற்கு உரிய தண்டனையை பெறுகிறார்கள். குற்றம் பெற்றவர்களை விடுவிக்க சொல்லி எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் ஊர்வலம் போறது இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் இங்க நடக்கிறது இல்லைங்கிற அளவுல இது வந்து எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது. இப்படிதான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் தீர்ப்பளிக்க மாட்டார்கள், அதனால அந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுனாலேயே தோத்து போகும் அப்படிங்கிற வாதமும் அங்க உள்ள வந்தது. இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது எல்லாரும் அவங்க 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 கருத்துக்களை மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தோம். கடைசியா நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய இடம் வந்தது. அப்போ கடைசியாக 5 பேர் வழக்கமாக பேசுவாங்க. இப்போ 6 பேர் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள 1 மணி நேரம் 20 நிமிடங்களுக்குள்ள 6 பேர் பேச வேண்டியதாக இருக்குது. அதனால கடைசியாக எனக்கு வாய்ப்பு வரும்போது கூடுதலாக ஒரு வரி சேர்த்து பேசணும் அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட வரும்போதே அவர் சொன்னாரு, நெறிப்படுத்தி கொண்டிருந்த கார்த்திகை செல்வன் சொன்னாரு, நேரத்தினுடைய பிரச்சனை எங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எங்களை விட கூடுதலாக உங்களுக்கு தெரியும், சுருக்கமா பேசுங்கன்னு தான் சொன்னாரு. ஆனாலும் நான் அவங்க சொன்னதுக்கெல்லாம் 2-3 விஷயங்களுக்கு பதில் சொல்லிட்டு முடிக்கிறதுக்குள்ள முடிச்சிருங்க அப்படின்னு கேட்டாரு. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸ்னு சொல்லி நான் கூடுதலாக பேச தொடங்கினேன். என்னுடைய கடைசி வார்த்தையாக இருமுனை போட்டியாக இருந்தாலும் சரி, மும்முனை போட்டியாக இருந்தாலும் சரி, பலமுனை போட்டியாக இருந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்னு கடைசியாக சொல்லி முடிச்சேன். நான் முடித்த அடுத்த நொடி அவர் சொன்ன வாசகம் தான் ஹைலைட். அவர் வந்து மீண்டும் நிகழ்ச்சி நடத்துற ஆங்கராக நீங்க வர வேண்டும் அப்படின்னு நான் உங்களுக்கு சாபம் இடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியில வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி முடிச்சார். யார் வேலை தருவா அப்படிங்கிறது தெரியாது. வாங்க, எங்க கஷ்டத்தை புரிஞ்சாலே நீங்க வந்து இப்படி பேசுறீங்களே, நியூஸுக்கு இடம் கொடுக்க வேண்டிய நேரம் வந்ததுக்கு அப்புறமும் பேசுறீங்களே அப்படிங்கிறதுக்காக ஒரு சாபம் இடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்த ஜென்டாக்ஸ்ல மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
20 விழுக்காடு ADMK.
சார் ரொம்ப சுருக்கமா சார் செய்திக்கு
அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்து 18% எடுத்தது 2014 எடுத்துருச்சு.
சரி சரி, ஓகே,
அப்ப annamalai அரசியலுக்குள்ளேயே வரல. annamalai கட்சியை வளர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து தான்.
சரி
அப்படி அவர் கட்சியை வளர்த்ததுக்கு பிறகு 2026 தேர்தலை கட்சி எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அவர் கொடுத்த ப்ரொபோசலை தேசிய தலைமை நிராகரிச்சிருக்குதுங்கிறது உண்மை.
சரி, அது ஒரு ஓகே, ரைட், வியூகம் தானே சார் எல்லாமே.
பதவி போறதை பத்தி நான் பேசவே இல்லை, பதவி
ஃபைன், ரைட்,
திமுகவை வீழ்த்த வேண்டும்
போறதை பத்தி பேசவே இல்லை.
சரி, ரைட்,
அந்த அந்த ப்ரொபோசலை நிராகரிச்சிருக்கு.
நின்று மீண்டும்
ஒண்ணு
விஜயகாந்த் 5.5%, அண்ணன் வைகோ 3%,
கூட்டணி, பாஜக கூட்டணி,
அடுத்த நாள் விவாதிக்கலாம் சார். உங்க எல்லாருக்கும் தெரியும், நேரத்தின் அருமை தெரியும். இல்ல சார், நேரத்தின் அருமை உங்களுக்கு தான் நிறைய தெரியும் மத்தவங்களை விட. ஆல்ரெடி நம்ம 4 நிமிஷம் எக்ஸசைஸ் போயிட்டு இருக்கோம். பிரேக்கே இல்லாத நேரம்.
ஒரே ஒரு லைன். அது இருமுனை போட்டியா இருந்தாலும் சரி, மும்முனை போட்டியா இருந்தாலும் சரி, பலமுனை போட்டியாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி உறுதியாக 2026
மீண்டும் நெறியாளராக வர உங்களுக்கு நான் வந்து சாப்பிடுறேன். நன்றி. நிகழ்ச்சியில பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.